Jothida ragasiyangal நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. எனக்கு வந்து சில டிவைன் கோட்ஸ் வந்து உங்களுக்கு சொல்ல போறேன். டிவைன் கோட்ஸ், ஏஞ்சல் நம்பர்ஸ் இதெல்லாம் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா நம்மளோட லைஃப்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நம்பர்ஸ். நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. நம்பர் ஒவ்வொரு நம்பருக்குமே வந்து ஒரு யூனிக் குவாலிட்டி இருக்கு. சிலர்லாம் வந்து 7 மட்டுமே தான் யூஸ் பண்ணுவாங்க, சிலர் 42 மட்டுமே தான் யூஸ் பண்ணுவாங்க, சிலர் 10 மட்டுமே தான் யூஸ் பண்ணுவாங்க. மேபி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா இவங்க எல்லாம் யார் இந்த செலிபிரிட்டிஸ்னு நீங்க மைண்ட்ல கூட நீங்க தெரிஞ்சிருந்திருக்கலாம். ஏன் அவங்க அதெல்லாம் யூஸ் பண்றாங்க, எப்படி அவ்வளவு சக்சஸ் வந்து அவங்களோட லைஃப்ல பாக்குறாங்கன்னா, அந்த நம்பர் அவங்களோட லைஃப்ல பெரிய மேஜிக் கிரியேட் பண்ணும். இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கையெல்லாம் கிடையவே கிடையாது. நம்பர்ஸோட எனர்ஜி. இப்ப நிறைய பேர் ஏஞ்சல் நம்பர்ஸ் பாக்குறேன்னு சொல்லிட்டு எவ்வளோ கால்ஸ், எத்தனை மெசேஜஸ் வந்து நீங்க என்கிட்ட பண்றீங்க. இதுல நிறைய பேர் என்கிட்ட பேசி இருந்திருக்கலாம், இல்ல எனக்கு டெக்ஸ்ட் பண்ணி இருந்திருக்கலாம். ஸோ ஏஞ்சல் நம்பர்ஸ் ஏன் நீங்க வந்து போய் பார்க்கணும்னு பார்க்கல, அதுவா ஏன் கண்ணுல படுது? ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு வைப்ரேஷன். இந்த வைப்ரேஷன் இந்த யூனிவர்ஸ்லாம் வந்து நம்ம கூட கனெக்ட் ஆகிறதுக்கு இந்த நம்பர் மூலியம் தான். இந்த நம்பர் தான் நமக்கு பெரிய பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்கும். ஸோ இப்போ நீங்க நிறைய பேர் பார்த்துருக்கலாம், நம்பர்ஸை வந்து அவங்க டாட்டூவா போட்டிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச, எனக்கு இங்க மும்பைல ஒரு தெரிஞ்ச ஒரு 444 வந்து இந்த இடத்துல டாட்டூ போட்டிருக்காரு. நிறைய பேர் அவங்களுக்கு உண்டான நம்பரை டாட்டூவா போட்டிருக்காங்க. ஏன்னா அவங்களோட லைஃப்ல அது பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணியிருக்கு. அப்ப அவங்களுக்கு வந்து நம்பிக்கை வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு, எனக்கு இது கூடயே இருந்தா எனக்கு இன்னும் நல்லது பண்ணும் அப்படின்றது. ஸோ நம்பர்ஸ் வந்து ரொம்ப அழகா மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ உங்களுக்கு சில டிவைன் கோட் சொல்றேன், எதுக்காக யூஸ் பண்ணலாம்னு சொல்றேன். இந்த நம்பர்ஸை நீங்க யூஸ் பண்ணி பாருங்க, கண்டிப்பா சேஞ்சஸ் வரும். வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல சக்சஸ் நடந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணி thank you சொல்றதுக்கு நீங்க பண்ணுவீங்க, கண்டிப்பா அதுவும் நடக்கும். இப்போ உங்களுக்கு 3 டிவைன் கோட் சொல்றேன். ஃபர்ஸ்ட் கோடு என்ன அப்படின்னா 42170, 42170. இந்த 42170ஓட டிவைன் கோடு, ஏஞ்சல் நம்பர்னு சொல்லலாம், டிவைன் கோட்ஸ்னு சொல்லலாம், கிராபோய் நம்பர்ஸ்னு சொல்லலாம். ஸோ இந்த நம்பர் நம்மளோட லைஃப்ல வச்சிருக்கப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு வந்து பண வரவு வந்து ஸ்மூத்தா நடக்கும். அதாவது இப்ப நீங்க வந்து 10ஆம் தேதி ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஃபீஸ் கட்டுறதுக்கு முன்னாடி அது வந்து ஒரு 2 lakhs நீங்க ஃபீஸ் கட்ட போகணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆனா நீங்க 5ஆம் தேதி உங்களோட கையில வந்து 1 lakh தான் இருக்கு. இன்னும் மீதி 1 lakh எப்படி அட்ராக்ட் பண்றது அப்படின்லாம் நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, இந்த நம்பரை யூஸ் பண்றப்போ உங்களுக்கு வந்து அந்த பணம் வந்து எந்த ஒரு தடங்களும் இல்லாம அந்த ப்ராசஸ வந்து ஸ்மூத்தா நடத்தி கொடுக்கும். அது நான் ஃபார் எக்ஸாம்பிள் தான் வந்து ஃபீஸ்ன்னு சொன்னேன், அது எதுவா வேணாலும் இருக்கலாம். இப்ப நீங்க இந்த டேட்ல வந்து எனக்கு இந்த விஷயம் நடக்கணுமே அப்படின்னு நீங்க நினைக்கிறப்போ அது நடக்குமா நடக்காதா, வந்துருமா வராதா, அப்படி இது வந்து ஏதாவது இதனால பண தடையினால ஏதாவது பிரச்சனை ஆகுமா அப்படின்ற பட்சத்துல நம்மளோட கைக்கு ஸ்மூத்தா அந்த மணி ஃப்ளோ ஏற்பட்டு அந்த விஷயம் நல்லபடியா நடக்கிறதுக்கு இந்த ஏஞ்சல் நம்பரை யூஸ் பண்ணுங்க. 42170. இது எப்படிலாம் யூஸ் பண்றதுன்றதை நான் லாஸ்ட்ல சொல்றேன், நம்பரை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது இது நீங்க மூணையும் சேர்த்து வச்சு யூஸ் பண்ணாலும் ஒன்றும் தப்பு இல்லை, பட் இந்த ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு யூனிக் குவாலிட்டிஸ் இருக்கு. அடுத்தது வந்து 858. இந்த 858 ஏஞ்சல் நம்பர் என்ன பண்ணும் அப்படின்னா, உங்களுக்கு வர வேண்டிய பணம், அதாவது நீங்க கொடுத்திருந்திருக்கலாம், உங்களுக்கு ஆக்சுவலா அதுக்கு உண்டான ரைட்ஸ் எல்லாமே உங்களுக்கு இருக்கும், உங்களுக்கு அவங்க திருப்பி கொடுக்கணும், ஆனா வந்து கொடுக்காம இருக்காங்க, ரொம்ப பிளாக் ஆயிட்டு இருக்கு, கொடுக்குறேன்னு சொல்றாங்க ஆனா வந்து தள்ளி போயிட்டே இருக்கு, அந்த சொன்ன நேரத்துல வந்து அவங்க கொடுத்த கமிட்மெண்ட்டை வந்து ஃபுல்ஃபில் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்ற பிளாக்டு மணி, வர வேண்டிய பணம் ஆனா பிளாக் ஆயிடுச்சு, ரொம்ப நாளா பிளாக் ஆயிருக்கு, ரொம்ப வருஷமா பிளாக் ஆயிருக்கு அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு உண்டான ரைட்ஸ் அட்ராக்ட் பண்றதுக்கு உங்களோட பணம் வந்து உங்ககிட்ட வர்றதுக்கு 858 இந்த ஏஞ்சல் நம்பரை நம்ம யூஸ் பண்ணலாம், டிவைன் கோடை நம்ம யூஸ் பண்ணலாம். அடுத்தது வந்து 2190. 2190னாலே சக்சஸ், பண ரீதியான விஷயங்கள்ல உங்களுக்கு சக்சஸ் காட்டுறது. இப்ப அது வந்து சக்சஸ் வெற்றி வந்து எதுல வேணாலும் வச்சுக்கலாம். இப்ப வந்து நீங்க ஒரு வெற்றினா, இப்ப வந்து நீங்க இருக்கிற வேலையில இருந்து இன்னும் ஒரு பெட்டரான ப்ரமோஷன்ல இருந்தாதான் உங்களுக்கு வெற்றின்னு வந்து நீங்க யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த வெற்றியை அச்சீவ் பண்றதுக்கு இந்த டிவைன் கோடு சப்போர்ட் பண்ணும். அதாவது மணி ரீதியான விஷயங்கள்ல இருந்து வெற்றி நடக்கிறதுக்கு, இப்ப பிசினஸ்ல சக்சஸ் பண்றதுக்கு, பிசினஸ்ல இந்த மந்த் நான் இவ்வளவு ப்ராஃபிட் எடுக்கணும்னு நீங்க நினைச்சிருந்திருக்கலாம், அது அப்படி எடுத்தாதான் எனக்கு சக்சஸ் அப்படின்னு நீங்க நினைக்கிறப்போ இந்த டிவைன் கோடை யூஸ் பண்ணலாம். 2190 இது நமக்கு பணம் ரீதியான விஷயங்கள்ல வெற்றியை கொடுக்கக்கூடியது, சக்சஸா பார்க்கக்கூடியது. ஸோ இந்த மூணு டிவைன் கோட்ஸுமே வந்து யுனிக்கான நம்பர்ஸ், ரொம்ப அழகா வேலை செய்யும். நீங்க உங்களோட தேவைக்கு உண்டாக தனித்தனியா யூஸ் பண்ணாலும் ஓகே, இல்ல மூணும் சேர்ந்து யூஸ் பண்ணாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, நீங்க இதுக்காக வந்து ஒரு குட்டி நோட்டு இல்ல கொஞ்சம் பேப்பர்ஸ் மாதிரி தனியா வச்சுக்கோங்க. டெய்லியுமே வந்து நீங்க 45 டைம்ஸ் வந்து இதை நீங்க எழுதலாம் கிரீன் கலர் பென்ல. அதாவது இன்னைக்கு 45 டைம்ஸ்னா நாளைக்கு 45 டைம்ஸ், நாளான்னைக்கு 45 டைம்ஸ், இல்லைன்னா வந்து 45 டைம்ஸ் இது ஒரு ஆப்ஷன், இல்லைன்னா 21 டைம்ஸ் நம்ம எழுதலாம். ஸோ 21 டைம்ஸ் நம்ம எழுதுறப்பவும் நீங்க எதுக்காக என்ன தேவைக்காக வந்து இந்த டிவைன் கோடை எழுதுறீங்களோ அது அப்படியே வந்து நீங்க மனசுக்குள்ள நினைச்சிட்டு ரொம்ப டீப்பரா அது உங்களுக்கு கிடைக்குது, நீங்க எழுதுறீங்க, கண்டிப்பா உங்களுக்கு கிடைச்சிரும், உங்களோட எஃபர்ட்ஸ் எல்லாம் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு அந்த தன்னம்பிக்கையோட தைரியமா நம்பிக்கையோட நீங்க வந்து எழுதுங்க.
அந்த பிளெஸிங்ஸ் வந்து நம்ம என்ன வந்து கேட்கிறோமோ யூனிவர்ஸ் வந்து காத்துட்டு இருக்கு கொடுக்கறதுக்கு. கேட்க தான் மாட்டேன்றோம், நம்ம வந்து யூனிவர்ஸை திட்டிட்டு தான் இருப்போம் கோவம் வர்றப்போ. ஸோ அது கேட்டோம்னா கொடுக்கும். அப்ப நீங்க எழுதுறப்ப டிவைன் கோட்ஸ் எழுதுறப்போ இந்த நம்பிக்கையோட எழுதுங்க, கண்டிப்பா வந்து கொடுக்கும். இல்ல நம்ம லெஃப்ட் சைடு பாடி பார்ட்ல கூட கிரீன் கலர் பென்ல எழுதலாம். சிலர் டாட்டூவா போட்டிருப்பாங்க. அது டாட்டூவா போடுறதெல்லாம் இருந்தா அவங்களுக்குன்னு உண்டான யூனிக் நம்பர்ஸ் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் டாட்டூ ப்ராசஸ்க்குலாம் போகணும். அது வரைக்கும் நீங்க முதல்ல உங்களுக்கு நம்பர்ஸ்லாம் எது உங்களுக்கு வேலை செய்யுது அப்படின்றதெல்லாம் நீங்க ஃபர்ஸ்ட் இந்த பேட்டர்னுக்கு வாங்க, அப்பதான் உங்களுக்கு பிடிபடும். அதுக்கப்புறமா டாட்டூ டாபிக்லாம் நம்ம போய்க்கலாம். ஓகே, இது யூஸ் பண்ணி பாருங்க, நல்ல சேஞ்சஸ் இருக்கும். Thank you.